இது அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். இல்லை, புதுக்கோட்டை நகராட்சியில் ஏற்கனவே புதுக்கோட்டை நகராட்சி மாநகராட்சியாக்கப்பட்டிருக்கிறது. மாநகராட்சியாக்கப்பட்டு இன்னும் மாநகராட்சிக்கான பல்வேறு பணிகள் இதுவரைக்கும் வளர்ச்சி திட்டங்கள் எதுவுமே தொடங்கப்படவில்லை. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இந்த மாநகராட்சியில் இணைந்த பஞ்சாயத்துகள், பாதிக்கப்பட்ட பஞ்சாயத்துகள் ஏற்கனவே ஊரக வளர்ச்சியில் பணிகள் முடிந்து அந்த பணிகளுக்கான நிதி வரலை, அங்கே லைட்டு போட முடியல, அங்கே இன்னும் தண்ணி கொடுக்க முடியல, இது மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதில் கவனத்தை செலுத்தாத இந்த மாநகராட்சி ஆணையர் நிதி வந்திருக்கிறது என்பதை கருத்தில் கொண்டு ஒரு 4 கோடி ரூபாய் அளவுக்கு வந்து ஒரு ஜோனல் ஆஃபீஸ் சொல்லக்கூடிய மண்டல அலுவலகத்தை ஏற்கனவே தொடர்ந்து நம்முடைய பாரம்பரியமாக புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய தலைநகர் இருக்கக்கூடிய இந்த புதுக்கோட்டை நகரத்தில் இருக்கக்கூடிய இந்த நம்ம டவுன் ஹாலில் எல்லாரும் அது அங்கே தான் வந்து பல்வேறு இலக்கிய அமைப்புகள், காந்தி அமைப்புகள், எழுத்தாளர் சங்கம், தமிழ் சங்கம், வந்து புக் ஃபேரு, இப்படி தொடர்ந்து வந்து ஒரு எளிய கட்டணத்தில் பாரம்பரியமாக அங்கே வந்து நம்ம பல்வேறு விழாக்கள் நடந்து கொண்டிருக்கிறது. பரதநாட்டியத்திலேருந்து கம்பன் கழகத்திலேருந்து எல்லா விழாவும் நடக்குது. இப்போ எல்லா அமைப்புகளும் அந்த கேம்பஸில் நீங்கள் கட்டாதீங்க, இந்த ஜோனல் ஆஃபீஸை மண்டல அலுவலகத்தை அங்கே கட்ட வேணாம்னு தொடர்ந்து வலியுறுத்தியும் கூட ஒரு இந்த மாநகராட்சியாளர் எதையுமே கருத்தில் கொள்ளாமல் வேற தன்னுடைய பர்சனல் அஜெண்டா அப்படி தான் நான் சொல்ல முடியுதை தாண்டி நான் சொல்ல முடியாது. அந்த நோக்கத்திற்காக அந்த அலுவலகத்தை வந்து அங்கே வந்து கட்ட முனைகிறார். இப்போ இது குறித்து ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் இங்கே சேர்த்திருக்காரு. கவுன்சிலர் எல்லாருமே சேர்ந்து மாநகராட்சி ஆணையர்கிட்ட முறையிட்டிருக்கிறாங்க. அதையும் அவர் பொருட்படுத்தவில்லை. இன்னைக்கு காலையில் நானும் மாநகராட்சி ஆணையர்கிட்ட இது குறித்து இதை நீங்கள் செய்ய வேண்டாம் அப்படின்றத வலியுறுத்தினேன். வலியுறுத்தினதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு உடனடியாக நான் பேசினதுக்கு பிறகு உடனடியாக அங்கே ஜேசிபி பொக்லின்லாம் விட்டு அங்கே இருக்கக்கூடிய தென்னை வளர்ந்த தென்னை கன்றுகள் எல்லாம் அங்கே வந்து அதெல்லாம் பிடுங்கி வைத்து விட்டு அங்கே வந்து பணிக்கு ஆயத்த பணிக்கான வேலைகள் நடக்குது. நம்ம இந்த ஜோனல் ஆஃபீஸ்ன்றது வரட்டும், அதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. அது வந்து அந்த கேம்பஸில் வேண்டான்றது மட்டும் தான் சொல்கிறோம். மாநகராட்சியில் எவ்வளவோ இடங்கள் இருக்குது. அதை இன்னும் ஒரு நாள் 2 நாள் எடுத்து மாவட்ட ஆட்சித்தலைவரோடு வருவாய்த்துறையோடு இணைந்து இடத்தை தேடி பிடித்து அங்கே அவர்கள் கட்டுவதில் எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. அந்த கேம்பஸில் கட்டக்கூடாது என்பதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிலைப்பாடு. நம்ம நிலைப்பாடு மட்டும் இல்லை, இது எல்லா சங்கத்துடைய நிலைப்பாடு. இதுதான் சப்ஜெக்ட்.
மாமன்ற கூட்டத்துல தீர்மானம் நிறைவேற்றி தான் வந்து இல்லை,
இல்ல, ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்தீங்க, ஆட்சியர் என்ன சொல்லியிருக்காங்க? ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துருக்கீங்க, ஆட்சியர் என்ன?
இல்லை, ஆட்சியர் வந்து இது குறித்து நான் உடனே மாநகராட்சியில் நான் பேசுகிறேன், உரிய நடவடிக்கை மேற்கொள்கிறேன்னு சொல்கிறாங்க.
அண்ணன் தங்கமூர்த்தி போன்றவர்களும் இப்போ என்னோட வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மனு கொடுத்துருக்குறாங்க.
ஒரு மாமன்ற கூட்டத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றி தான் வந்து ஒரு இடத்த தேர்வு செய்யறதா இருக்கட்டும், அது
ஏற்கனவே சினிமா படப்பிடிப்புக்கு வாடகைக்கு விட்டுருந்தாங்க.
ம் ம் இல்லை,
நிதியை பற்றி இருக்கிறோம். இது என்ன பண்ணுனாங்க நம்ம மாமன்ற கூட்டம்?
அவங்ககிட்ட கொடுத்து அப்ஜெக்ஷன் பண்ணிட்டோம் அப்போவே.
அவங்க தான் திமுக மெஜாரிட்டியாக இருக்குது, அப்ஜெக்ஷன் பண்ணிக்கிறாங்க, வெளிநடப்பு செஞ்சுக்கிறாங்க. நான் தான் சொன்னேன், அண்ணா திமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் சார்பாக, மாநகர்மன்ற உறுப்பினர் சார்பாக நம்ம இதை செய்யக்கூடாதுன்னு முறையிட்டுக்கிறோம். இப்போ நீங்கள் அதாவது ரெண்டே பாயிண்ட் தான். 4 கோடி ரூபாய்க்கு ஒரு கட்டிடம் என்பது வர வேண்டும். ஜோன் மண்டல அலுவலகம் வேண்டாம், அதில் மாட்டுக்கு அதை அந்த கேம்பஸில் தான் கட்டணுன்ற நிலைப்பாடு ஏன், அதுதான் கேட்குறோம். இப்போ நீங்களே அந்த கேம்பஸில் பல்வேறு விழாக்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இதை நீங்கள் வந்து தவிர்க்கணுன்றதான் கேட்டுக்கிறோம் அதிமுக சார்பில்.
இல்லை, இவ்வளவு எதிர்ப்பை மீறி பர்டிகுலராக அதை ஏன் செய்யணும்னு நினைக்கிறாங்க? அதுக்கு வேறு ஏதாவது காரணம் இருக்கா?
இது செய்ய அதை வந்து அவங்க இதை தவிர்த்துருவாங்கன்னு நான் நம்புகிறேன். இல்லை என்றால் அந்த காரணத்தை நான் பகிரங்கமாக வெளியிடுவேன்.
இல்ல, தவிர்க்காட்டி அதிமுக சார்பில் நீங்க என்ன பண்ணுவீங்க?
இல்லை, அதிமுக சார்பில் போராடுவோம், இல்லைன்னா சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்போம். அதானே எங்களுக்கு வேறு எதை, அதுதானே ஒரே வழி.
இப்போ ஏற்கனவே அதிமுக ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட மீன் மார்க்கெட் வந்து திறக்கப்படாமல் இருக்கிறதுல மறுபடியும் இன்னைக்கு புதுசாக ஒரு அடிக்கல் நாட்டிருக்காங்க.
நல்ல நல்ல கேள்வி. ஏற்கனவே கட்டப்பட்ட மீன் மார்க்கெட்டு இது வரைக்கும் தொடங்கப்படலை. இது இப்படி இருக்க இன்னொரு மீன் மார்க்கெட்டுக்கு இப்போ பூமி பூஜை போடுறாங்க. அதனால் இது வந்து நீங்கள் அதிமுக ஆட்சியில் மக்கள் பயன்பாட்டுக்கான திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. மருத்துவக் கல்லூரி, பல் மருத்துவக் கல்லூரி, இப்போ மாநகராட்சி கட்டட அலுவலகம், அது மாதிரியான இப்போ வந்து குடிநீருக்கான தேவைகள், இப்படி பாலங்கள், ரோடுகள் இப்படி பண்ணோம். பட் இந்த ஆட்சியில் பார்த்தீங்கன்னா அதை தாண்டி வந்து என்ன நிதி இருக்கோ, எங்கே கட்டடம் கட்டலாம், அதில் என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக போகிற மாதிரியான நிலைப்பாடு இருக்குது. இதை மாநகராட்சி தவிர்க்கணும்னு கேட்டுக்கிறோம். நான் இன்னும் ரொம்ப அழுத்தமாக சொல்கிறேன், இணைக்கப்பட்ட பஞ்சாயத்தில் இப்போ வரைக்கும் சரியாக குடிநீர் விநியோகம் 8 பஞ்சாயத்தில் இன்னும் குடிநீர் விநியோகம் சரியாக போகல. இங்கே பஞ்சாயத்து ஊராட்சி மன்ற தலைவர் இருக்காங்க, லைட்டு போடல, தெருவிளக்குகள் முறையாக எரியலை. இதை குறித்து நான் ஏற்கனவே மாநகராட்சிகிட்ட நானே பேசியிருக்கிறேன். அந்த பணிகளில் கவனம் செலுத்தணும்ல மாநகராட்சி ஆணையர், அதில் கவனம் செலு, அதை குடிநீர் வரி வாங்குறாங்க, குடிநீர் வாகனம் இல்லை. ஆனால் நீங்கள் வந்து அங்கே வந்து குடிநீருக்கான வரியை வந்து வசூலிக்கப்படுகிறது கிராமப்புற பஞ்சாயத்துகளை. இதெல்லாம் தவிர்க்கணும்னு கேட்டுக்கிறோம். இல்லைன்னா மாநகராட்சி கண்டித்து ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ அல்லது சட்ட ரீதியான நடவடிக்கைகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மேற்கொள்ளும்.
சார், மாநகராட்சி
நன்றி.
அதிமுக ஆட்சியில மருத்துவக் கல்லூரியும் பல் மருத்துவக் கல்லூரியும் கொண்டு வரப்பட்டது.
சப்ஜெக்ட்.
நீங்க அடிப்படை வசதிகள் இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. இப்ப லாஸ்ட் டைம் வந்து பிரஸ் மீட்ல
ஆ ஆ ம்
ஆனா அமைச்சர் வந்து எந்த ஒரு இயந்திரங்களும் வாங்கி கொடுக்கல.
சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்றாரு, நீங்க வந்து எந்த இதுவும் வாங்கி கொடுக்கல, பெயிண்ட் அடிச்சது தான் அவருடைய வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
ஓ ஓ இப்போ உங்களுக்கு தெரியுமில்ல, மெடிக்கல் காலேஜ் எந்த ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது? அதிமுக ஆட்சியில். கேத் லேப் எந்த ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது? 2 கேத் லேப் கொண்டு வந்தோம். சிடி ஸ்கேன் எந்த ஆட்சியில் திறக்கப்பட்டது? எம்ஆர்ஐ எந்த ஆட்சியில் திறக்கப்பட்டது? அதிநவீன லேப் எப்போ திறக்கப்பட்டது? 39 மிஷினோட 40 மிஷினோட சென்னைக்கு நிகராக டயாலிசிஸ் எப்போ திறக்கப்பட்டது? இதற்கெல்லாம் அமைச்சர் பதில் சொல்லுவாரா? இப்போ இந்த ஆட்சியில் ஒரு எம்ஆர்ஐ, ஒரு சிடி ஸ்கேன், ஒரு கேத் லேபு ஏதாவது கொண்டு வரப்பட்டிருக்கிறதா, அல்லது ஒரு அதிநவீன எக்யூப்மெண்ட் கொண்டு வரப்பட்டிருக்கிறதா? என்னுடைய கேள்வி கேட்குறேன். நான் வந்து ஆரோக்கியமான விவாதத்திற்கு நானும் தயார். என்னுடைய நோக்கம் வந்து விவாதம் அல்ல, மக்களுடைய எதிர்பார்ப்பை, தேவையை ஒரு எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில், அதிமுக எதிர்க்கட்சி என்ற முறையில் நம்ம கொண்டு வரோம். அரசினுடைய கவனம் என்பது அதை உள்வாங்கி அதை நிவர்த்தி செய்வது, அதை விட்டு அதுக்கு மறுப்பு சொல்லி சமாளிப்பது என்பது ஏற்புடையதாக இல்லை என்பதை மட்டும் நான் ரொம்ப கனிவோடு
சார்,
சார், டாஸ்மாக்
தெரிவிச்சுக்கிறேன்.
புதுக்குளம் வந்து சுத்தம் பண்றதுக்கு பல கோடி மதிப்புல வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி அதை அடிக்கல் நாட்டினாங்க.
கடைகள்
அந்த பணி இது வரைக்கும் நடைபெறாமல் இருக்கு.
எந்த சப்ஜெக்ட்?
புதுக்குளம் வந்து அது மாதிரி நகராட்சிக்கு வந்த நிதி, பல்வேறு நிதி வந்து எங்க இருக்குன்னே தெரியாத ஒரு நிலை இருக்குங்களா சொல்றாங்க.
புதுக்குளம் அங்கே தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, நகராட்சி, அதான் நான் சொல்கிறேனே, இப்போ நகராட்சியை பொறுத்த வரைக்கும் நகராட்சி அன்றாடம் செய்ய வேண்டிய கடமையை சரிவர செய்யலை அப்படின்றது தான் என்னுடைய குற்றச்சாட்டு. அந்த கடமைகளில் அவங்க கவனம் செலுத்துறதை விட்டுட்டு அதை தாண்டி இந்த மாதிரியான மக்களுக்கு எதிர்ப்பான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டாம். இது என்னுடைய கருத்து மட்டும் அல்ல. இப்போ இது தமிழ் எழுத்தாளர் முற்போக்கு சங்கம், புத்தக கண்காட்சி சங்கம், கம்பன் கழகம், தமிழ் இலக்கிய பேரவை, எழுத்தாளர் சங்கம், இப்படி பல்வேறு அமைப்புகள் வந்து எல்லாருமே, காந்திய இயக்கம், எல்லாரும் சேர்ந்து 10க்கும் மேற்பட்ட அமைப்புகள் வந்து நீங்கள் இந்த டவுன் ஹாலில் பண்ண வேண்டாம்னு சொல்கிறாங்க. இவங்க தானே மக்களுடைய கருத்துக்களை கொண்டு இப்போ இவங்க பண்ண வேணாம்னு சொல்கிற இடத்துல போய் நான் பண்ணியே ஆவேன், எனக்கு 4 கோடி கான்ட்ராக்ட் தான் முக்கியம், நான் டெண்டர் விட்டுட்டேன் அப்படின்றது தான் ஏற்புடையதில்லை. அது எங்கே வேணால் நீங்கள் டெண்டர் விட்டுட்டீங்க, வேறு இடத்துல கட்டுங்கன்னு சொல்கிறேன், அவ்வளோதானே பாயிண்ட்டு. Thank you.
sir, DMK தேர்தல் அறிக்கையில் டாஸ்மாக் கடைகள் திறப்புங்கிறத தாண்டி இன்னைக்கு FL2 பாருங்கிற பேர்ல ஒவ்வொரு வார்டுலையும் FL2 பார் ஓப்பன் பண்ணுது. அதை எப்படி பாக்குறீங்க?
சப்ஜெக்டே மாறுது.
இல்லை பரவாயில்ல, இல்லை இல்லை இல்லை, இதுவும் முக்கியம் தானே.
இல்லை, இது நான் அதுவும் முக்கியமான பாயிண்ட். அது
ஏன்னா பொதுமக்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, இருந்தாலும் கடை திறக்கிறாங்க, ஒவ்வொரு வார்டுலையும் ஓப்பன் ஆகுது.
இல்லை, அது வந்து உங்களுக்கு தெரியும், திராவிட முன்னேற்ற கழகத்தில் பூரண மதுவிலக்கு அப்படின்னு சொல்லதை தாண்டி படிப்படியாக மதுவிலக்கு அமுல்படுத்தப்படும் தேர்தல் அறிக்கையில் அவங்க சொன்னாங்க. ஆனால் படிப்படியாக மதுவிலக்கு அமுல்படுத்தப்படாமல் படிப்படியாக FL2 பார் திறக்குதுன்றதை நீங்களே சொல்கிறீங்க. அது மக்களுக்கே அது தெரிய வரும். நன்றி, வணக்கம்.